அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலன் நூரி வாஹிலிஹி. புனித இந்த ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு தினம் வழியாக நாம் போய்கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு தினத்திலும் நாம் என்ன செய்தாலும் பிரதிபலன் அதிகரித்து கொண்டே நமக்கு இருக்கும். நல்ல ஆஃபர் கிடைக்கும் நேரமாகும் இந்த புனித ரமலான் என்பது. ஆஃபர்னு சொன்ன உடனே பலர் நினைப்பது அது டெக்ஸ்டைல் ஷாப்பில் அப்படிப்பட்ட இடத்துல தானே இருக்கும் அப்படின்னு. அப்படி இல்லை. புனித ரமலானில் அல்லாஹு தாலா ஒவ்வொரு ஆஃபராக நமக்கு வழங்கி கொண்டிருக்கின்றான். அதனை நாம் சரியாக புரிந்து கொள்வதில்லை என்பதுதான் உண்மையான விஷயம். நாம் ஒரு கடையில் ஆஃபர்னு கேட்டவுடன் ஓடி போகிறோம். இந்த பொருள் எடுத்தால் இவ்வளவு விலைக்குள்ளது, இந்த விலைக்கு நாங்கள் தருகிறோம் அப்படின்னு குறைந்த விலையில் நல்ல பொருளை கிடைக்கும் போது அங்கு நாம் எல்லாருமே ஓடி செல்கிறோம். அதை கேட்ட உடனே ஒரு சந்தோஷம். இந்த புனித ரமலானிலும் அப்படிதான். நாம் ஒரு சுன்னத் எடுத்தால் நமக்கு ஃபரல் எடுத்த கூலி கிடைக்கிறது. அதே போல எந்த இபாதத்துக்கும் அல்லாஹ் என்று சொன்னாலே எழுபது இரட்டி கூலி கிடைக்கிறது. சுன்னத்து எல்லாவற்றிற்குமே ஃபரலுடைய நன்மை நமக்கு கிடைக்கிறது. ஒரு ஃபரலு செய்தால் என்ன நன்மையோ அதே நன்மையை இறைவன் நமக்கு சுன்னத்துக்கே தருகின்றான். அப்போ ஃபரலுக்கு நன்மையை யோசிச்சு பாருங்க. நாம் அதிகமாக சுன்னத்தை அதிகப்படுத்த வேண்டும். இந்த புனித ரமலானில் நாம் என்ன ஆசைப்பட்டாலும் துவா செய்தாலும் சீக்கிரம் ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகும். அதனாலேயே நமது பிள்ளைகள் நல்லவர்களாக ஆகுவதை பார்க்க வேண்டும் என்பதுதான் எல்லா உம்மா வாப்பாவுடைய கனவு. அது இயல்பான ஒரு விஷயமாகும். நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் மூலமாக நமது பிள்ளைகளின் உயர்வை நமக்கு பார்க்க முடியும். ரஹ்மத்தின் கடைசி தினங்கள் வழியாக நாம் செல்கிறோம். இறைவனுடைய ரஹ்மத்து நமக்கு கிடைத்ததா கிடைக்கவில்லையா என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் கண்டிப்பாக நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயமாகும் அது. எல்லா சகோதர சகோதரிகளும் நான் இன்றைய தினத்தில் பகிர்ந்து கொள்வது, நாம் எல்லாரும் அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்து கிடைக்க அதிகமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸில் இருக்கிறது, நீங்கள் பூமியில் உள்ளவர்களிடம் கருணை காணியுங்கள், உங்களை படைத்த இறைவன் உங்கள் மீது கருணையை பொழிய செய்வான் என்று. இந்த பூமியில் உள்ளவர்களிடத்தில் கருணை காணிக்க முக்கியமான ஒன்றுதான் இந்த ரமலான் மாதத்தில் நமது எல்லாருடைய வீட்டிலும் பாவப்பட்ட நபர்கள் வருவதுண்டு, அல்லது பாவப்பட்ட இடத்திலிருந்து சங்கத்திலிருந்து வருபவர்கள் உண்டு, சின்ன தொகை கேட்டு வருவதுண்டு. நமது வீடுகளில் அப்படிப்பட்ட நபர்கள் வரும்போது அந்த ஒரு இடத்தில் சதக்கா கொடுக்க பெண்கள் தான் இருப்பாங்க பெரும்பாலும். சிலர் இந்த ரமலானில் அதற்கு வேண்டியே எடுத்து வைத்திருப்பாங்க. பாவப்பட்ட நபர்கள் வரும்போது கொடுப்பதற்கு என்று ஒரு பத்து ரூபாய் அல்லது இருபது ரூபாய் அப்படி எடுத்து வைத்திருப்பாங்க. சில இடங்களில் பெண்கள் சேர்ந்து வருவாங்க. அந்த இடத்தில் நாம் அரிசி கொடுப்போம், சீனி கொடுப்போம், அந்த முறையில் சதக்கா வழங்குவோம். அந்த நேரத்தில் எல்லா சகோதரிகளும் கவனிக்க வேண்டியது, பாவப்பட்ட நபர் வந்து கேட்கும்போது நீங்க அவர்களுடைய கைகளில் ஏதாவது கொடுப்பீங்க. அந்த நேரத்தில் உங்களுடைய மனதில் ஒரு திக்ர் நீங்கள் கொண்டு வந்தால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த திக்ரை சொல்லி கொடுக்கிற சதக்கா கொண்டு உங்கள் பிள்ளைகளுடைய அந்த தீய குணம் என்பது நீங்கும். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், சகோதரி என்னுடைய பையன் நோன்பு பிடிப்பதில்லை, தராவி தொழுகைக்கு போவது கிடையாது, ஃபரலான தொழுகை தொழுவது கிடையாது, நோன்பென்கிற சிந்தனையே இல்லாமல் இருக்கிறான். நான் நிறைய அறிவுரை சொல்லி பார்த்தாச்சு, எதிர்த்து எதிர்த்து பேசுகிறான். இப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய தீய குணம், மோசமான அந்த குணம், அது எதுவாக இருந்தாலும் அது விலக எளிதான ஒரு வழியாகும் இது. நீங்கள் யாராவது உங்களுடைய வீடுகளில் வரும்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய சதக்கா அது பத்து ரூபாயாக இருந்தாலும் அல்லது ஐந்து ரூபாயாக இருந்தாலும் அல்லது நூறு ரூபாயாக இருந்தாலும் சரி, ஒருவேளை கொஞ்சம் அரிசி இருக்கிறது அதை கொடுக்குறீங்க என்றால், அல்லது பழைய ட்ரெஸ் இருக்கிறது அதை கொடுக்குறீங்க என்றால், அல்லது ஒரு தேங்காயை நீங்கள் கொடுத்தாலும் சரி, அப்படி பல பொருட்கள் கொடுக்கக்கூடியவர்கள் தான் நாம் எல்லாருமே. நாம் நமது முன்னில் வரக்கூடிய அந்த பாவப்பட்ட மனிதருக்கு என்னதான் நாம் சதக்காவாக கொடுத்தாலும் அந்த நேரத்தில் ஒரு சின்ன திக்ரை நீங்கள் உங்களுடைய மனதில் நீங்கள் கொண்டு வந்தால் நீங்கள் கொடுக்கக்கூடிய சதக்கா கொண்டு முதல் உங்களுக்கு பலன் கிடைக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளின் தீய குணம் மாறி நல்ல பிள்ளையாக அவங்க மாறுவாங்க. அதே போலவே கணவரின் தீய குணம், சில சகோதரி கூறுவது கணவர் நோன்பு காலத்திலும் ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க, பல நேரங்களில் நோன்பு வைப்பது கிடையாது, பள்ளிக்கு செல்வது கிடையாது, அப்படி நிறைய கவலைகள் சொல்லக்கூடிய உம்மா சகோதரி உண்டு. அப்படிப்பட்ட கணவரின் நடத்தை, பிள்ளைகளுடைய குணம் மாற, கணவரின் வியாபாரத்தில் தொழிலில் ஒரு முன்னேற்றம் கிடைக்க, அதே போல நமக்கு ஆபத்தை இறைவன் வைத்திருப்பான். அது எந்த நேரத்தில் நமக்கு அந்த ஆபத்து வரும்னு சொல்ல முடியாது. அந்த ஆபத்துகளை எல்லாம் நமக்கு தடுக்க, அதே போலவே ஏதாவது ஒரு கடுமையான நோயை அல்லாஹு தாலா நமக்கு எழுதியிருந்தால் அந்த நோய் நமக்கு வராமல் தடுக்க, நமது குடும்பத்தில் அந்த நோய் யாருக்கும் வராமல் இருக்க நீங்கள் ஓத வேண்டிய ஒரு திக்ர் இருக்கிறது. மகானான இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமது புனித இல்லமாகிய கௌபாவை பூர்த்தியாக்கி கொண்டிருந்த போது அல்லாஹ் கூறினான், இறை இல்லமாகிய கௌபாவை பூர்த்தியாக்குமாறு. அல்லாஹு தாலாவின் அந்த கட்டளைப்படி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாமும் புனித இல்லமாகிய கௌபாவின் சுவர்களை உயர்த்தி கொண்டு முடித்துவிட்டு அவர்கள் இந்த திக்ரை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்தாங்க. அப்போது இறை இல்லமாகிய கௌபாவை பூர்த்தி ஆக்கிய பிறகு அவர்கள் அல்லாஹு தாலாவிடத்தில் இதை இந்த திக்ரை ஓதி துவா செய்தாங்க. நாமும் இந்த சதக்காவை கொடுத்துவிட்டு இந்த ஒரு திக்ரை ஓதி துவா செய்தால் அல்லாஹு தாலா ஏதாவது ஒரு ஆபத்தை வைத்திருந்தால் அதை இறைவன் நம்மிடத்திலிருந்து மாற்றி விடுவான். நமது நோய்கள் விலகுகிறது, உங்களுடைய கணவரின் நோய் மாறுகிறது, பிள்ளைகளை நினைத்துள்ள கவலை நீங்குகிறது, மனைவியுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அந்த நோய் நீங்குகிறது, கணவரின் பிள்ளைகளுடைய வியாபாரத்தில் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறது, குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கிறது. நமது பிள்ளைகள் எக்ஸாம் எழுதுகிறாங்க, பிள்ளைகள் உன்னதமான வெற்றி அடைய சதக்கா கொடுத்துவிட்டு இந்த ஒரு துவாவை நீங்கள் கூற வேண்டும். ஒரு அடியான் சதக்கா கொடுத்தால் அவனுக்கு கிடைக்கும் பிரதிபலன் அவனுடைய மரணம் என்பது நல்ல ஒரு மரணமாக கிடைக்கும். ஹுஸ்னுல் காத்தி மரணத்தை அவன் சுவைப்பான். அது உறுதியான ஒரு விஷயமாகும். இரண்டாவது பிரதிபலன் என்பது அவனுடைய ஆயுளை அல்லாஹு தாலா அதிகரிக்க செய்வான். நாம் எப்போது மரணம் அடைவோம் என்பது இறைவன் எழுதி வைத்திருக்கிறான். இனி என்ன செய்தாலும் அந்த ஒரு டேட்டை அதிலிருந்து யாருக்கும் மாற்ற முடியாது. ஆனால் இறைவனுக்கு அந்த டேட்டை மாற்றக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. அது என்னவென்றால் இரண்டு விஷயமாகும். ஒன்று துவா, மற்றொன்று சதக்கா.
மகானான அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பெரிய பணக்காரராகும். அவங்க வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். ஒரு முறை அவர்கள் நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருகில் வந்தாங்க. நபியே, நான் வியா நான் வியாபாரம் செய்ய போகிறேன், நீங்கள் எனக்கு வேண்டிய அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்யுங்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த நேரத்தில் நமது இறை தூதர் கூறினாங்க, நான் துவா செய்கிறேன், நீங்கள் உங்கள் வியாபாரத்திற்கு செல்லுங்கள் அப்படின்னு. அப்படி அப்துர் ரஹ்மான் அவங்க வியாபாரத்துக்கு சென்றாங்க. அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சொன்னாங்க, நபியே, அந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்கவங்க அவர்களுடைய கடைசி யாத்திரையாகும் இது. இவர்கள் இந்த யாத்திரையில் மரணமடைந்து விடுவாங்க, அவங்க இனி திரும்பி வரமாட்டாங்க என்று. அந்த ஒரு செய்தி நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிக வேதனை கொடுத்தது. ரொம்ப கவலைப்பட்டாங்க. இரண்டு மாதங்கள் கழித்து அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வியாபாரம் செய்து அதிக லாபத்தோடு மதீனாவுக்கு வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு ஒரே ஆச்சரியம். இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடம் வந்து கூறினாங்க, இவர்கள் யாத்திரையில் மரணமடைந்து விடுவாங்க, திரும்பி வரமாட்டாங்க என்று. இப்போது திரும்பி வந்திருக்காங்களே அப்படின்னு, இது என்ன அற்புதம் அப்படின்னு இருந்தபோது அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வந்தாங்க. இறங்கி வந்துட்டு சொன்னாங்க, நபியே, உண்மைதான், அவர்கள் மரணமடைய வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சென்ற அந்த யாத்திரையில் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த ஒரு சம்பவம் மூலமாக அல்லாஹு தாலா மகான் அவர்களுடைய ஆயுளை அதிகரித்து விட்டான் என்று. அது என்ன விஷயம் என்று கேட்பதற்கு நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அது என்ன விஷயம்னா, அப்படி யாத்திரை போகக்கூடிய அந்த நேரம் ஒரு இரவானது, பாலைவனம், யாருமே இல்லை. மகான் அவர்கள் அங்கே அமர்ந்தாங்க. கூட மூன்று நாலு சஹாபாக்கள் இருந்தாங்க. அந்த நேரத்தில் ரொம்ப தூரத்தில் ஒரு சின்ன குடில பார்க்குறாங்க. அதில் ஒரு விளக்கு எரிகிறது. மகான் அவர்கள் அங்கே போனாங்க. பார்த்தபோது ஒரு வயதான உம்மா துணி தைத்து கொண்டிருக்கிறாங்க. மகான் அவர்கள் அந்த உம்மாவிடம் கூறினாங்க, நாங்கள் தொழுது விட்டு வருகிறோம், எங்களிடம் கொஞ்சம் கோதும்பு பொடியும் கொஞ்சம் ஒலிவாயிலும் இருக்கிறது, இந்த இரண்டையும் வைத்து எங்களுக்கு உணவு தயார் செய்து தருவீங்களா என்று. அந்த உம்மா சொன்னாங்க, நீங்கள் தொழுது விட்டு வாங்க, நான் உங்களுக்கு உணவு தயார் செய்து வைக்கிறேன் என்று. சஹாபாக்கள் தொழ போனாங்க. உம்மா இங்கே உணவு தயார் செய்து ஆரம்பித்து விட்டாங்க. திரும்பி வந்து பார்த்தபோது சஹாபாக்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த உம்மா நிறைய உணவை அப்படி அடிக்கடிக்கு சமைத்து வைத்திருந்தாங்க. இந்த சஹாபாக்கள் கேட்டாங்க, உம்மா, குறைந்த நேரம் கொண்டு இவ்வளவு உணவு உங்களுக்கு எப்படி தயார் செய்ய முடிகிறது? அந்த நேரத்தில் அந்த உம்மா சொன்னாங்க, இங்கு நான் மட்டும் இல்லை, என்னுடைய வீட்டில் இரண்டு என்னுடைய பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவர்கள் இரண்டு பேரும் எத்தீமான பிள்ளைங்க. என்னுடைய கணவர் மரணமடைந்து விட்டாங்க. நான் ஒரு விதவையாகும். என்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு கல்யாணம் செய்யாமலேயே அவர்கள் என்னுடனே இருக்கிறாங்க. ஏனென்றால் அவர்களை கல்யாணம் செய்ய யாரும் முன் வரமாட்டேங்கிறாங்க. காரணம், எங்களிடத்தில் பணம் இல்லை, நல்ல வீடு இல்லை, அழகு இல்லை. அப்படி அவர்களுடைய குறவுகளையும் கவலைகளையும் கண்ணீரோடு சொன்னாங்களாம். அந்த நேரத்தில் மகானான அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க பக்கத்தில் இருந்த சஹாபாக்களோடு கேட்டாங்க, உங்களில் யாருக்கு இந்த இரண்டு பெண் பிள்ளைகளை கல்யாணம் செய்ய விருப்பம் இருக்கிறது என்று. அந்த நேரத்தில் இரண்டு சஹாபாக்கள் கைகளை உயர்த்தினாங்க. அவர்கள் முன் வந்தாங்க. அந்த நேரத்தில் மகான் அவர்கள் சொன்னாங்களாம், உங்களுக்கு இந்த பிள்ளைகளை திருமணம் செய்யலாம். அந்த நேரத்தில் அந்த சஹாபாக்கள் மகானான அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்களை பார்த்து கூறினாங்க, எங்களுக்கு இவர்களுக்கு கொடுக்க மகர் இல்லை என்று. உடனே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க அவங்களுடைய பாக்கெட்லேருந்து நிறைய திர்ஹமும் தீனார்களையும் எடுத்தாங்களாம். எடுத்து கொடுத்துட்டு சஹாபாக்களுடைய கையில் கொடுத்தாங்களாம், இந்த பணத்தை நீங்கள் மகராக கொடுத்து அந்த பெண்களை நீங்கள் நிக்காக செய்யுங்கள் என்று. அப்படி அந்த சஹாபாக்கள் அந்த பணத்தை வாங்கி கொண்டு அந்த பாவப்பட்ட பெண்களை கல்யாணம் செய்தாங்க. அப்போ அந்த ஒரு விஷயத்திலிருந்து தன்னுடைய சொந்த பாக்கெட்ல இருந்து எடுத்து பாவப்பட்ட எத்தீமான பிள்ளைங்களுக்கு சதக்கா கொடுத்தாங்க, மகராக கொடுத்தாங்க. அந்த அந்த யாத்திரையில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க மரணமடைய வேண்டியவங்க. ஆனால் இந்த ஒரு சம்பவம் மூலமாக அல்லாஹு தாலா அவர்களுடைய ஆயுளை நீட்டி விட்டான், அதிகரித்து கொடுத்து விட்டான். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய நிலையை அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க எப்படி போனாங்களோ அதை விடையும் இரண்டு மாதத்திலேயே அல்லாஹு தாலா அவர்களுடைய நிலையை இன்னும் உயர்த்தினான். அப்போ இந்த ஒரு சம்பவத்திலிருந்தே சதக்காவுடைய விலை என்பது எப்படிப்பட்டது என்பது நாம் ஒவ்வொருவருக்கும் புரிய முடியும். அப்போ நமது வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய ஆபத்து முசீபத்து நமக்கு மட்டும் இல்லை, கணவர், பிள்ளைகள், நமது குடும்பத்தினர் யாருக்குனாலும் வரக்கூடிய அந்த ஆபத்தை முசீபத்தை தடுக்க இந்த சதக்கா காரணமாகிறது. அதே போலவே இறைவனின் கோபத்தை நீக்குகிறது. அந்த ஒரு கோபத்திலிருந்து நமக்கு காவல் கிடைக்கிறது. குடும்பத்தில் ஹயர் உருவாகிறது, சந்தோஷம் உருவாகிறது, வீட்டில் ரஹமத்துடைய மலக்குகளை நுழைய செய்கிறது சதக்கா. ஒரு அடியான் சதக்கா கொடுக்கும்போது அவனை சுற்றி எழுபது மலக்குகள் அப்படியே அவனை சேர்த்து பிடிக்குமா. அதாவது ஒரு அடியான் சதக்கா கொடுக்க அவனுடைய பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுக்கும்போது எழுபது ஷைத்தான் வந்து கூறுமாம், நீ கொடுக்காத, நீ கொடுக்காத, ரூபாய் தீர்ந்துவிடும், உன்னுடைய பிள்ளைகளுடைய டியூஷன் ஃபீஸ் அடைக்க வேண்டியது இருக்கிறது, உன்னுடைய வீட்டின் கரண்ட் பில்லை கட்ட வேண்டியிருக்கிறது, நீ கொடுக்காத அப்படின்னு ஷைத்தான் அவனுடைய மனதில் தோன்றுவித்து கொடுப்பானா. அப்போது அந்த இடத்தில் எழுபது மலக்குகள் வந்து அந்த ஷைத்தானை விரட்டுமாம். அப்போ மலக்குகளின் பாதுகாவல் ஆகிவிடுகிறான் அந்த அடியான். சதக்கா கொடுத்தால் எவ்வளவு பிரதிபலன், அதிலும் முக்கியமாக அளவில்லாத பிரதிபலன் இந்த ரமலான் மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அப்போ ரஹ்மத்தின் பத்து நம்மை விட்டு செல்கிறது. அப்போ சகோதர சகோதரிகள், நம்ம கையில் என்ன இருந்தாலும் அதை நீங்கள் எடுத்து கொடுக்கும்போது நல்ல நெய்யத்தோடு கொடுக்க வேண்டும். நீங்கள் ஒரு கப் அரிசி கொடுத்தாலும் அல்லது பத்து ரூபாய் கொடுத்தாலும் அல்லது ஐந்து ரூபாய் கொடுத்தாலும் அல்லது ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் உங்கள் மனதில் அல்லது நாவில் நான் சொல்லக்கூடிய இந்த திக்ர் வர வேண்டும். அப்படியானால் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை பார்க்க முடியும். அது என்ன துவான்னா, நாம் ஒவ்வொருவருக்கும் நல்ல தெரிந்த துவா தான். ரப்பனா தகபல் மின்னா இன்னக அன்த சமியுல் அலீம் வதூபு அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா தகபல் மின்னா இன்னக அன்த சமியுல் அலீம் வதூபு அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். இந்த ஒரு திக்ரை நீங்கள் மனதில் கொண்டு வந்துவிட்டு உங்களுடைய கைகளில் இருந்த அந்த சதக்காவை நீங்கள் கொடுங்கள். இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் நோன்புக்கு ஏதாவது கிட்டு கொடுப்பீங்க, ஏதாவது சாப்பாடு கொடுப்பீங்க நோன்பு திறப்பதற்கு, அல்லது நான் சொன்னது போல சிறு தொகை பத்து ரூபாய் இருபது ரூபாய் இப்படி என்ன கொடுத்தாலும் சரி, இந்த ஒரு திக்ர் உங்களுடைய மனதில் வர வேண்டும். அந்த ஒரு திக்ரை கொண்டு வந்துவிட்டு நீங்கள் உங்களது சதக்காவை கொடுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய குடும்பத்திலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வீட்டிலும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் பரக்கத்தையும் ரஹமத்தையும் உயர்வையும் பார்க்க முடியும். இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.